கிறிஸ்துவினிடத்தில் வரும்போது, ஆமென், மனிதர்கள் மனுஷிகள் வரும்போது இவர்கிட்ட போனால் ஏதாவது நல்லது நடக்குமான்னு சொல்லிட்டு வருவாங்க. நான் எப்படி வருவாங்க என்று சொன்னால், எல்லா இடத்திற்கும் போய்விட்டு கடைசியில் இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துன்னு சொல்கிறாங்களோ அவர்கிட்ட போவேன் என்று சொல்லி வருவாங்க. அப்படி வரும்போது அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். அதிசயங்கள் நடக்கின்ற போது, அதிசயங்கள் நடந்த பிறகு அவரை தேடாமல் என்ன செய்வாங்கன்னா போய்விடுவாங்க. அருமையான சகோதர சகோதரிகளே, அவருக்குள்ளாக நம்பி வரும்போது அவர்தான் ஆமென் இந்த அற்புதத்தை கொடுத்தார், அவரால் என் கஷ்டங்களை நீக்க முடியும் என்று சொல்லி முழு நம்பிக்கையோடு வரும்போது நிச்சயமாக ஆண்டவர் என்ன செய்வார்னா உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார் என்பதை நாம் என்ன செய்யக்கூடாதுன்னா மறந்து போகக்கூடாது. ஆனால் அற்புதங்களை பெற்ற பிறகு என்ன செய்வோம், ஏதோ நல்லது நடந்துட்டு அவ்வளோதான் என்று சொல்லி போய்விடும். அருமையான சகோதர சகோதரர்களே, ஆண்டவர் எனக்கு கொடுத்த சுகத்திற்காக அடுத்து நான் என்ன செய்யணும், அதை செய்வதற்கு அவர் என்னை என்ன செய்ய தூண்டுகிறார் என்று சொல்லி நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படி சிந்தித்து பார்க்கின்ற போது கர்த்தர் என்னை தேற்றுகிறதை, எனக்குள்ளே இருக்கிறதை அவர் உணர்த்தி காட்டுவார். ஆமென்.